யோ ஐயரே,
இன்னைக்கு மாட்டினார் ஐயரு.
ஓ ஐயரே, இங்க பாரியா ஐயரே. என்ன ஐயரே தேடுற?
என்ன நீ எப்ப பார்த்தாலும் என்ன சுத்திட்டே இருக்க?
நான் என்னய்யா பண்றது, இந்த ஊர்லயே நீ தான் சோப்பா இருக்க. அதுவும் இல்லாம உன் உடம்ப பாக்கும்போது அவனுக்கு பூரா எனக்கு தூக்கமே வர்றதில்ல. நான் என்ன உன் உடம்புல தொங்குற மாதிரி என் கழுத்துலயும் தொங்கணும் நான் கேக்குறேன். என்ன கட்டிக்க வேணாயா? வச்சுக்கையா?
ஐயோ அபசாரம் அபசாரம்.
சரி வச்சுக்க வேணாம், இப்ப மட்டும் கட்டிக்கையா?
ஐயோ அபசாரம் அபசாரம்.
சரியா, நீ என்ன வச்சுக்கவும் வேணாம் கட்டிக்கவும் வேணாம். ஒரே ஒரு நாள் என் கூட. எங்க ஜாதியில எல்லாம் கருப்பாவே குழந்தை பிறக்குது, எனக்கு வெள்ளையா ஒரு குழந்தை வேணும்.
அபசாரம் அபசாரம்.
என்னையா அபச்சாரம் அபச்சாரம்னு எப்ப பார்த்தாலும் பயந்துகிட்டே இருக்க? அதுக்குதான் காரசாரமா கோழி மீன் எறா முட்டைன்னு சாப்பிட சொல்றேன், நீ தான் வேணாங்கிற.
ஐயோ அபசாரம் அபசாரம். ஐயோ
நான் இருக்கிற தண்ணியில தான் நீ இப்ப முக்கு போடுற, இதுல இல்லையா உன் ஆச்சாரம் எல்லாம்?
ஜலத்து ஒண்ணு தோஷம் இல்ல, இதெல்லாம் பார்க்க கூடாது.
ஜலதோஷம் வராம பாத்துக்க.
கஸ்தூரி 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 கஸ்தூரி.
இந்த ஒரு இடத்துலதான் ஊரு நம்மளை பார்த்தா பயப்படுது. ஏப்பா அந்த ஆளான சுந்தரத்துக்கு சொல்லி அனுப்பிச்சீங்களா இல்லையாப்பா?
நாற்பது தடவை சொல்லி அனுப்பிச்சாச்சுங்க.
அப்புறம் ஏன் இன்னும் வரல? அந்த ஆள் எப்ப வர்றது, நான் எப்ப போடுறது?
ஐயா
இல்ல எப்ப போறதுன்னு கேட்டேன். ஏமா உன்னோட பிரச்சனை என்னம்மா, கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுமா.
அந்த ஆளால சுந்தரம் வாழ தோப்புல வேலைக்கு கூப்பிட்டு அனுப்புனாருங்க. நான் போனேன்.
அப்புறம் வாழைத்தோப்புல வேலை செஞ்சியா, என்ன மிச்சம்?
இப்ப வாய் வயிறு இருக்காளே, அதான் மிச்சம். எனக்கு ஒரு வழி சொல்லியான்னு கேட்டதுக்கு உன்னைய வேணா வச்சுக்கிறேன்னு சொன்னாரு. உனக்கு வேணும்னா வேற யாரையாவது பார்த்து கட்டிக்கோன்னு சொன்னாரியா.
ஆளாள சுந்தரத்துக்கு இதே வேலையா போச்சியா. இன்னைக்கு ரெண்டுல ஒரு கை பாத்துறேன். எப்ப அந்த ஆள் பஞ்சாயத்துக்கு வரலையோ அந்த ஆள் இந்த ஊருக்குள்ளார இருக்க. அதான பார்த்தேன். எனக்கு அந்த ஆள் மரியாதை கொடுக்காம விட்டுருவானா?
தலைவரே, என்ன பட்டு துணியோட வராங்க?
ம், எனக்கு போத்துறக்கா இருக்கும், எடுத்து வச்சுக்கிறேன். வாங்க வாங்க. என்ன மரியாதை பண்றதா இருந்தாலும் உடனே பண்ணிருங்க.
நேரங்காலம் வரும்போது பண்ணுவோம்.
பேச்சு ஒரு மாதிரியா இருக்கு. அவர் வரலையா?
வரல.
அது எப்படியா வராம இருக்க முடியும்? யாரா இருந்தாலும் பஞ்சாயத்துக்கு வந்தாகணும், நாங்க சொல்ற தீர்ப்பு கட்டுப்பட்டாகணும்.
நீங்க சொல்ற தீர்ப்பு எதுவா இருந்தாலும் அதுக்கு இது கட்டுப்படும்னு சொல்லி அனுப்பிச்சார்.
என்னது இது?
அப்படியே இந்த பஞ்சாயத்துல யார் யாரு என்ன என்ன பேசுனாங்கன்னு
கேட்டுட்டு இருந்து பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சார். பேசுங்க, பேசுங்க, கொஞ்சம் பேசுங்க.
பேசு பேசியா
யாரும் ஒண்ணும் தப்பா பேசல. நான் ஏதாவது தப்பா பேசுனா? ஒண்ணும் தப்பா பேசல. ஒரு பொண்ணு சொன்னதுக்காக நம்ப முடியுமா? அதுவும் ஆளால சுந்தரத்தை.
சரி, நீ பேசு. பேசியா பேசியா பேசியா
பேசுங்க, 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 பேசுங்க.
அவரை பகைச்சுக்கிட்டு யார் இந்த ஊர்ல வாழ்ந்துட முடியும்? இங்க இருக்கிற முக்காவாசி பேரு அவர்கிட்ட ஊழியம் பாக்குறதும் அவர் கையால ஊதியம் வாங்குறதுமா இருக்கிறோம். நாம எப்படி அவரை போய்
பேசுங்க, பேசுமா.
இவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஊர்ல அத்தனை கேன பசங்களும் எனக்காக பயந்துட்டு ஓடினா கூட தைரியமா நியாயம் கேட்க முன்னால வந்து நிக்கிறான் பாரு. அதனால இவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவளை கூட எனக்கு பிடிக்குமே. வாழ வழி கேட்டு வந்து வீராப்பா நிக்கிறான்ல, அதனால இவளை கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரிதான் இதே மாதிரிதான் வந்து நின்னா போன வருஷம் ஆடி மாசம் அள்ளி முத்து பேத்து அருக்காணி வாந்தி எடுக்கிறேன், எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுன்னு. சரி நானும் ஓகே தாலி கட்டுறேன்னு சொன்னேன்.
அடுத்த நாளே அந்த விவஸ்தை கெட்டவ விஷத்தை குடிச்சிட்டு வேலைக்குள்ள பொணமா கிடந்தா.
அதை விடு, எதிர்த்த வீட்டு எட்வர்ட் மகன் எஸ்தரு ஒரு நாள் நம்ம வீட்டு வாசல் எடை விழுந்தால, ஆனா நான் என்ன பண்ண,
ஆமாமா, ஐயோ பாவம்னு அவளை கைய தொட்டு தூக்கி தான் விட்டாரு.
அவ்வளவுதான். அடுத்த நாளே வந்து நிக்கிறா, கண்ணை கசக்குறா, நான் கர்ப்பமா இருக்கிறேன்னு. சரி நானும் மனசு கேட்காம மாசமா இருக்கிறாளேன்னு தாலி கட்டேன்னு ஒத்துக்கிட்டேன்பா.
அடுத்த நாளே அவன் கர்த்தர்கிட்ட போய் சேர்ந்துட்டான்.
என் ராசி எப்படி, என்ன பண்றது, என் ராசி எப்படி? நான் தாலியை கையில எடுத்தாலே கழுத்தை நீட்ட வேண்டியவளுங்க காலி ஆயிராளுங்க. ஆனா இதெல்லாம் தெரிஞ்ச தைரியமா என் முன்னாடி வந்து நிக்கிறா பாரு, அதனாலதான் இவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்ன பயமுறுத்துறியா?
நீ பயந்துருவியா? உன்னை பத்தி எனக்கு தெரியாது. ஏதோ எங்க ஜாதகத்தை சொன்ன அவ்வளவுதான். டேய், பெட்டிக்குள்ள இருந்து ஒரு தாலி எடுத்துட்டு வா. பாத்துரா, நல்ல தாலியா பொறுக்கி எடுத்துட்டு வா.
சரிங்க.
பேரு பாக்கியலட்சுமி, வயசு பதினாறு. அப்படியே தம்பிக்கிட்ட கொஞ்சம் அச்சத்தை கொடு.
சின்ன பையன்.
பரவாயில்லையா, ஆசீர்வாதம் பண்ணிட்டான். சின்ன பையனா இருந்தாலும் பண்ணுவல்லப்பா? பண்ணுவான்.
ஐயா வேணாம் ஐயா, நீங்க தாலி கிட்ட வேணாம் ஐயா. இவன் ஒருத்தி மட்டும் எனக்கு பொண்ணு இல்லையா, இன்னும் நாலு பொண்ணுங்க இருக்காங்க ஐயா. அவங்களை நான் தயா கரை சேர்க்கணும். உங்களை பகிச்சுட்டு நான் எப்படி ஐயா வாழ முடியும் ஐயா?
யோ, ஏன் பயப்படுற? நான் இருக்கேன். முதல்ல தாலி கட்டட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
அட சும்மா இரு தம்பி. இப்படி எத்தனையோ பேர் இவர்கிட்ட வீராப்பா பேசுறவங்க எல்லாம் வீதியோட போயிட்டாங்க. இதெல்லாம் இங்க தலைவீதின்னு போக வேண்டியதுதான்.
நான் சொல்றத கொஞ்சம் கேளியா?
உன்னால சொல்லத்தான் முடியும், இவரை மாதிரி கொடுக்க முடியுமா? அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வண்டி ஓட்டி பிழைக்கிற பையன் நீ. எங்க கதி எப்படியாவது போகட்டும். பாவி முண்டை பஞ்சாயத்துக்கு போவனா போவனான்னு கேட்டியா? போ.
ச்சே, இப்படியே வாழ்க்கைக்கு துணை இல்லாம போச்சு. ஒன்னா ரெண்டா நீ நம்ப மாட்ட. என்னால கணக்கு வச்சுக்க முடியாதுன்னா ஒரு மரமே வளர்த்திருக்கேன். எங்கன்னு கேளு. அங்க கட்ட வேண்டிய தாலிக்கு கழுத்தும் கிடைக்க மாட்டேங்குது, வீசி எறியறதுக்கும் மனசு வரல. இப்படி கட்டி கட்டியே இந்த மரத்தோட கழுத்து வளைஞ்சு போச்சு. கல்யாணம் ஆகாத பொண்ணுங்கெல்லாம் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு மரத்துல தாலி கட்டதை பார்த்திருப்பேன். ஆனா இது அப்படியே ஆப்போசிட், எதிர்ப்பதான். எப்பதான் அம்மா கண்ணை திறக்க போறாளோ. குங்குமத்தை கொண்டாங்கப்பா. ஏய், பேரை கரெக்டா எழுதுனீங்களா?
பாக்கியலட்சுமி.
ஆ, மாசம் மாசம் படி அளக்கும்.
சரிங்க.
அவன் போயிட்டானா பாரு.
இல்ல, நிக்கிறான். சண்டைக்காரனே போயிட்டான், சாட்சிக்காரன் ஏன்டா நிக்கிறேன்னு பாக்குற? பாக்குறேன்டா, பாக்குறேன். நேரம் வரும்போது பாக்குறேன்.
என்னென்ன முறைச்சிட்டு போறான்?
அவன் தான்டா ஹீரோ, அதான் முறைக்கிறான். இதனாலதான் இவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏ.
சிவா.